வணக்கம், KG Master. அறியுகம் சேனலுக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி. கடந்த 2 தசாப்தங்களில் மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்கள், வாழும் முறையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள், அவனுடைய சிந்தனைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள், இவையெல்லாம் எதிர்பாராத அளவிற்கு மிக வேகமாக நிகழ்ந்திருக்கின்றது என்பது ஆச்சரியத்துக்குரியதல்ல. ஆனால் இந்த வகையான மாற்றங்கள் எந்த அளவிற்கு ஒரு தனிமனிதனுடைய உண்மையான வாழும் நிலையில் மாற்றத்தை ஏற்படுத்துகின்றது என்பது சம்பந்தமாகவும், இந்த மாற்றங்களின் பெறுபேறுகள் என்னவாக அமையப் போகின்றன என்பது சம்பந்தமாகவும் எனது பார்வையை பதிவு செய்கின்ற ஒன்றாக இது அமைகின்றது. 20 வருடங்களுக்கு முன்னர் நாம் ஒரு தகவலை அறிய வேண்டுமாக இருந்தால் குறைந்தது 24 மணித்தியாலங்களாவது தேவைப்படும். அதாவது நாளைய செய்தித்தாளின் மூலம்தான் இன்றைய நிகழ்வுகள் என்ன என்பதை நாங்கள் அறிந்து கொள்வதாக இருந்தது. ஆனால் இன்று உலகில் எந்த மூலையில் எது நிகழ்ந்தாலும் ஒரு சில வினாடிகளில் நாம் அதை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது தகவல் பரிமாற்றத்தின் கால அளவு 24 மணித்தியாலத்திலிருந்து ஒரு சில வினாடிகளாக மாற்றப்பட்டு விட்டது. இவ்வாறான தொழில்நுட்ப வளர்ச்சி மனிதனுடைய வாழ்வில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்ற ஒரு பார்வையை செலுத்தினால் மாற்றங்கள் எதுவுமே நிகழ்ந்ததாக இல்லை. சாதி வேறுபாடு இருக்கின்றது, மொழி பிரச்சனைகள் இருக்கின்றன, மதம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கின்றன, ஆண்டானும் அடிமைகளும் அப்படியே இருக்கிறார்கள். எவையெல்லாம் 20 வருடங்களுக்கு முன்னர் இருந்ததோ அவையெல்லாம் அப்படியே இருக்கின்றன. அப்படியானால் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியினுடைய வெளிப்பாடுதான் என்ன? இதற்கு ஒரு உதாரணத்தின் மூலம் விளக்கம் தருவது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். வைத்தியசாலையில் ஒருவருக்கு காலில் ஒரு சத்திர சிகிச்சை செய்ய வேண்டுமாக இருந்தால் அதற்கு ஆளை முழுமையாக மயக்க மாட்டார்கள். சிகிச்சை இடம்பெற வேண்டிய இடத்தைச் சுற்றி விரைப்பூசி போடுவார்கள். அவ்வாறு விரைப்பூசி போடுகின்ற பொழுது முதல் 1 அல்லது 2 ஊசிகள் சிறிய வலியை கொடுக்கும். அதன் பின்னர் 5, 6, 7, 8 என்று ஊசிகளை போட்டாலும் எந்தவிதமான வலியும் தெரிவதில்லை. நோயாளி முழுமையான விழிப்புடன் இருப்பார். தன்னை சுற்றி நிகழ்கின்ற விடயங்களை நன்றாக அவதானிப்பார். வைத்தியரும் தாதிமாரும் சதுரங்கம் விளையாடுவது போன்று உபகரணங்களை இங்கும் அங்கும் மாற்றிக்கொண்டிருப்பார்கள். இடையிடையே நகைச்சுவைகளையும் பரிமாறிக்கொள்வார்கள். அதற்கு இந்த நோயாளியும் சிரித்துக் கொள்வார். சிறிது நேரத்தின் பிற்பாடு வெற்றிகரமாக முடிந்துவிட்டது என்று வைத்தியர் சொல்லுகின்ற பொழுது, ஆரம்பித்ததே எனக்கு தெரியவில்லை, முடிந்துவிட்டது என்று சொல்லுகிறார்களே என்ற ஆச்சரியத்தில் முடிந்து விட்டதா என்று கேட்பார். ஆமாம், எல்லாம் மிகச் சிறப்பாக இடம்பெற்றது என்று வைத்தியர் கூறுவார். இங்கே நடந்திருப்பது என்ன? விரைப்பூசி போடப்பட்ட நோயாளிக்கு தன்னைச் சுற்றி நிகழ்ந்ததெல்லாம் தெரியும். ஆனால் தனக்கு என்ன நிகழ்ந்தது என்பதை எள்ளளவு கூட அவரால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. இந்த நிலைதான் கடந்த 2 தசாப்தங்களில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏற்பட்டுள்ள நிலை. அதாவது நவீன தொழில்நுட்பம் என்ற விறைப்பூசி எமக்கு போடப்பட்டிருக்கின்றது. எங்களை சுற்றி என்ன நடக்கின்றது என்பதில் நாங்கள் மிகவும் விற்பனர்களாக இருக்கின்றோம். ஆனால் எமக்கு என்ன நிகழ்ந்து கொண்டு இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்வதற்கோ அல்லது உணர்ந்து கொள்வதற்கோ இந்த விறைப்பு தொடர்ச்சியாக இருக்கும் வரை வாய்ப்பு இருக்கப் போவதே இல்லை. நன்றி.